அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks.
எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய புனித ரமலான் மாதம் மிக நெருக்கத்தில் இருக்குது. ரமலான் மாதத்தினுடைய பிறையை பார்த்ததுமே நம்ம ஓதக்கூடிய துஆ மற்றும் சூறாவை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிறையை நம்ம பார்த்து அந்த மக்ரிப் டு இஷாக்குள்ளே நம்ம ஒரு அமல் செய்யணும். அது என்ன அமல்? அந்த துஆவை நம்ம ஓதிருக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய சூறாவையும் நீங்கள் மக்ரிப் டு இஷாக்குள்ளே, அதாவது ரமலான் பிறையை பார்த்த உடனே அந்த மக்ரிப்லேருந்து இஷாக்குள்ளே இந்த துஆவையும் இந்த சூறாவையும் நீங்கள் ஓதிருக்கணும். இதை ஓதுனீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வருடத்துக்கு எந்த காரணத்துக்கும் கவலை அடைதோ அடைவதோ துக்கப்படவோ தேவையில்லை. அந்த ஒரு வருடம் முழுவதும் அல்லாஹ்வினுடைய ஒரு தனி காவலும் ஒரு தனி உதவியும் நமக்கு இருக்கும். இந்த வருடம் முழுவதும் இதை ஓதினால் சந்தோஷம் நம்மளை தேடி வரும், ரிசுக்கு விசாலமாக்கப்படும். ரிசுக்னு சொல்லும்போது இந்த ரிசுக்கில் என்னெல்லாம் அடங்கும் அப்படின்னா உணவு அடங்கும், உடை, வீடு, வாகனம், குழந்தை எல்லாமே இந்த ரிசுக்குங்கிற வார்த்தைக்குள்ள அடங்கும். அதே போல் அந்த வருடம் முழுவதும் பணத்திற்கு எந்த ஒரு கஷ்டமுமே நமக்கு வராது. மத் குறிப்பா மற்றவங்க கிட்ட நம்ம உதவி தேடி கையேந்தி நிற்கிற நிலைமை நமக்கு ஏற்படாது. புனித ரமலானின் முதல் இரவில், அதாவது நாளை முதல் பிறை தென்பட்டால் பிறையை பார்த்தவுடன் நம் முதலில் ஓத வேண்டிய துஆ என்ன அப்படின்னா, இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா மாதத்திலும் முதல் பிறையை பார்த்த உடனே ஓதிருக்காங்க. அந்த துஆ தான் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ் சலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷுதுன் வ ஹைர். அடுத்து என்ன துஆ அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பா ரமலான் மாத முதல் பிறையை பார்த்ததுமே கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ் சலாமதி வல் இஸ்லாம் வல் ஆஃபியதி வல் ரிஸ்கில் ஹசனி வல் குவதி அல ஸலாத்தி வஸ் சியாம் வத்திலாவத்தில் குர்ஆன் அல்லாஹும்ம சல்லிம்னா லி ரமலான வசல்லிம்ஹு மின்னி ஹத்தா யன்கலிய.
திரும்பவும் ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வல் ஆஃபியதி வல் ரிசுகில் ஹசனி வல் குவதி அல ஸலாத்தி வஸ்ஸியாமி வத்திலாவத்தில் குர்ஆன். அல்லாஹும்ம சல்லிம்னா லிரமலான வசல்லிம்ஹு மின்னி ஹத்தா யன்கலிய.
இந்த துஆவை ஓதிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் வரக்கூடிய ரமலான் மாதத்தின் முதல் பிறையை பார்த்ததுமே இந்த ரெண்டு துஆவையும் நம்ம ஓதிக்கிறணும். அடுத்து என்ன ஓத போறோம் அப்படின்னா, பிறை பார்த்த அந்த இரவுல, அதாவது மகரிப் டு இஷாக்குள்ள நம்ம ஓத வேண்டிய சூரா பத்தி சொன்னோம்ல, அது என்ன சூறானா சூரத்துல் ஃபத்ஹ். இந்த சூறாவை மகரிப்ல இருந்து இஷாக்குள்ள நம்ம ஓதணும்னா ஓதணும்னா அடுத்த ஒரு வருடத்துக்கு அல்லாஹ்வினுடைய காவலும் ரிசுக்ல விசாலமும் கவலையில்லாத வாழ்க்கையும் பணத்திற்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லாத நிலைமையும் நமக்கு ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் பகிர்ந்து அவங்க செய்யற அமல்களுக்கு நன்மையான கூலிகளை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.